அச்சச்சோ, இது உங்களுக்கு தெரியாமல் போச்சுங்களாங்க. உங்களுடைய தொலைஞ்சி போன R C book, two wheeler, four wheeler, car, tractor, J C B, auto paper வடிவில் இருக்கிறத கார்டு டைப்பாக கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாற்றிக்கலாங்க. இதில் மிக முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தொலைஞ்சி போன டிரைவிங் லைசன்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதுங்க, எந்த ஓடிபியும் தேவையில்லைங்க. கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, மகாராஷ்டிரா எந்த மாநிலம் தேடுங்க, நம்ம ஒரு நிமிஷத்தில் நம்மளுடைய ஆர்சி புக்கை நம்ம பார்த்தீங்கன்னா சாஃப்ட் காப்பி எடுத்துகிறேன். நீங்கள் அதை வந்து கார்டாக போட்டு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாங்க. அதே போல் இந்த டைப் இந்த மாதிரி தான் வரும். அதே போல் டிரைவிங் லைசன்ஸ் வந்து தொ தொலைஞ்சிடுச்சு, எங்களோட டிரைவிங் லைசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எடுக்குது நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. நம்முடைய driving licence number, date of birth இருந்தால் போதும். அதே போல் டிரைவிங் லைசன்ஸ் நம்பரே தெரியாது அப்படின்ற பட்சத்தை பார்த்தீங்கன்னா உங்களோட driving licence number, date of birth அனுப்பிச்சுடுங்க. இல்லை டிரைவ் தொலைஞ்சி போயிடுச்சுனாக்கா, டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் தெரியல அப்படின்னாக்கா உங்கள் டிரைவிங் லைசன்ஸுடைய நம்பர் பேர் எப்படி இருந்துச்சோ அதில் அதே மாதிரி அனுப்பிச்சுட்டு நான் எடுத்து கொடுத்துருவேங்க. இந்த தகவலை நண்பர்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, பார்த்துக்குங்க. டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் கொடுத்துருக்கேன்.